அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் ஆயிரத்து நூற்றி எழுபத்து ஒன்பது. தலைப்பு சொர்க்க சுகங்கள் தொடர் பத்தொன்பது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கம் குறித்தும் நரகம் குறித்தும் மறுமை குறித்தும் நாம் உறுதியான நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்படி உறுதியாக நம்பிக்கை கொண்டால்தான் தீய நரகத்திலிருந்தும் நாம் பாதுகாக்கப்பட வேண்டும், சொர்க்கத்துக்குள்ளே நாம் நுழைவிக்கப்பட வேண்டும் என்று தீமைகளை விட்டு விலகி நன்மைகளை அதிகம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருப்போம். எந்த அளவுக்கு நம்முடைய நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று சொன்னால், சொர்க்கம் கொண்டு வந்து காட்டப்படுகிறது நமக்கு. இதுதான் அல்லாஹ் தயாரித்து வைத்திருக்கின்ற கண் குளிர்ச்சி. எவரும் பார்க்க முடியாத அதை நீங்கள் பார்க்கிறீர்கள் என்று சொன்னால், இதை நாங்கள் பார்க்காமலே உறுதியாக நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். இதை நாங்கள் பார்த்துத்தான் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதில்லை. அல்லாஹுடைய வாக்குறுதி உண்மையானது, அதை நாங்கள் அப்படியே நம்பி இருக்கின்றோம். இதை நீங்கள் எங்கள் எங்களுக்கு காட்டினாலும் ஈமான் இன்னும் அதிகரிக்காது, காட்டாவிட்டாலும் ஈமான் குறையாது. அத்தகைய இறை நம்பிக்கை உள்ளவர்களாக, உறுதி உடையவர்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்று எவரெல்லாம் உறுதியாக அதை நம்பிக்கை கொள்கிறார்களோ அந்த சொர்க்கத்திற்குரிய அதற்கு செல்லக்கூடிய அமல்களை, செயல்பாடுகளை செய்வார்கள். அல்லாஹ் கூறுகின்றான், உலாயிக லஹும் ஜன்னாத்துன் தஜ் உலாயிக லஹும் ஜன்னாத்துன் அத்னின் தஜ்ரி மின் தஹத்திஹல் அன்ஹாரு யுஹல் யுஹல்லவுன ஃபீஹா மின் அஸாபிர மின் தஹபிம் வயல்பசூன சியாபன் ஹுத்ரம் மின் சுந்துசிம் வயுஸ்தப்ரகிம் முத்தகியீன ஃபீஹா அலல் அராயிகி நிஅம ஸவாப் வஹஸ்னத்து முர்தஃபகா. அத்தகையவர்களுக்கு என்றென்றும் தங்கியிருக்கக்கூடிய சொர்க்கங்கள் உண்டு. அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்களுக்கு அங்கு பொன்னால் ஆகிய கடகங்கள் அணிவிக்கப்படும். சுந்துஸ், எஸ்தப்ரக் போன்ற பச்சை நிற பூம்பட்டாடைகளை அவர்கள் அணிந்திருப்பார்கள். அங்குள்ள உயர்ந்த ஆசனங்களின் மீது சாய்ந்து மகிழ்ந்திருப்பார்கள். அவர்களுடைய நற்கூலி மிகவும் பாக்கியமிக்க பாக்கியமிக்கதாயிற்று. அவர்கள் இளைப்பாறும் இடமும் மிக அழகியதாயிற்று. பதினெட்டாவது அத்தியாயத்தின் முப்பத்தொன்னாவது வசனத்திலே படைத்தவன் கூறுகின்றேன். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அத்னி என்னும் சொர்க்கம் பற்றி அல்லாஹ் கூறும்போது, அத்துணை என்னும் அந்த சுவனபதிகளை அர் ரஹ்மான் தன் நல்லடியார்களுக்கு அவற்றை அவர்கள் காண முடியாத போதே வாக்களித்தான், தயாரித்தான். நிச்சயமாக அவனுடைய வாக்குறுதி நிறைவேறும். அந்த சொர்க்கத்தில் எந்த விதமான வீணான பேச்சுக்களையும் அவர்கள் செவியுற மாட்டார்கள். லா யஸ்மஊன ஃபீஹல் சலாம், சாந்தி என்பதை செவியுறுவார்களே தவிர அச்சுவனபதிகள் அவர்கள் வீணான எதையும் செவியுற மாட்டார்கள். இன்னும் அங்கே அவர்களுக்கு காலையிலும் மாலையிலும் அவர்களுடைய உணவு இருக்கிறது. இவ்வாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தயாரித்து வைத்திருக்கின்ற அந்த சொர்க்கத்தை அடைய நாம் பெரும் முயற்சி மேற்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் சூரிய கிரகணம் ஏற்பட்ட போது அதற்காக தொழுதார்கள். இறை தூதர் அவர்களை, நீங்கள் நின்ற இடத்தில் எதையோ பிடிக்க முயன்று விட்டு பின்வாங்கினீர்களா என்று நபித்தோழர்கள் கேட்டனர். எனக்கு சொர்க்கம் எடுத்து காட்டப்பட்டது. அதிலிருந்து ஒரு பழக்குலையை பிடித்தேன். அதை நான் எடுத்திருந்தால் உலகம் உள்ளளவும் அதை நீங்கள் புசித்திருப்பீர்கள் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி சஹீஹுல் புகாரியில எழுநூத்தி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி, இறைவனையும் இறை தூதர்களையும் நம்பியதற்காக இறைவழியில் போரிடுவதற்கு புறப்பட்டு சென்றவரை கூலி பெற்றவராகவோ போர் ஆதாயங்களை பெற்றவராகவோ திரும்ப கொண்டு வந்து சேர்க்கும் பொறுப்பை அல்லது அவரை சொர்க்கத்தில் சேர்க்கும் பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டுள்ளான். என்னுடைய சமுதாயத்திற்கு நான் சிரமத்தை கொடுத்து விடுவேனோ என்று பயமில்லை என்றால் நான் அனுப்பும் எந்த இராணுவத்திற்கு பின்னரும் நானும் போகாமல் இருக்க மாட்டேன். நிச்சயமாக நான் இறைவழியில் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்பட்டு மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் கொல்லப்படுவதையே விரும்புகிறேன் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இச்செய்தியை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹுல் புகாரியில முப்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றுள்ளது. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வை நம்பி அறப்போர் புரிபவர்களுக்கு ஒன்றே வெற்றி. அந்த வெற்றியின் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள், பொருள்கள், கனிமத்து பொருள்கள் அல்லது வீர மரணம். வெற்றியோடு அல்லாஹ் திரும்ப கொண்டு வந்து சேர்ப்பான் அல்லது வீர மரணத்தை எய்தச் செய்து அவர்களை கேள்வி கணக்கில்லாத சொர்க்கத்தில் புகுத்துவான். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.